குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. எல்லாத்துக்குமே நோய் இருக்கக்கூடாது, துன்பம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கவே கூடாது. இந்த மூணு இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்காத மனுஷனே கிடையாது. எல்லாத்துக்கும் இந்த மூணு விஷயம், இந்த கவலை துன்பம் அப்படிங்கிறது உறவுகளுக்குள்ளேயும் கடன் அமைப்புகள்லேயும் வந்துடும். அது நோய் அப்படிங்கிறது அவங்கவுங்க உடல் சார்ந்த விஷயங்கள். ஸோ இந்த மூணுமே இல்லாமல் வாழ்ந்துட்டா அது வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழும்போதே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துரும். ஸோ இதை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்மளுடைய கவலையை அதிகரிச்சுக்கிறோம், துன்பத்தை அதிகரிச்சுக்கிறோம், உடல் நோயையும் அதிகரிச்சுக்கிறோம் நம்மளுடைய நடவடிக்கைகள்னால. சந்தோஷத்தை தேடி ஓடுறதுனால இத்தனையும் நம்ம அதிகம் அதிகம் தான் பண்ணிகிட்டு இருக்கோமோ தவிர குறைக்கிறது இல்லை. அப்போது இதை முன்னோர்கள் என் எப்படி சொல்லியிருக்காங்க? இப்போ ஒருத்தர் நோய் இல்லாமல் இருக்கணும், துன்பம் இல்லாமல் இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதை முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கிறது, இந்த மூணு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணி எப்படி இருக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்னென்னா மணி மந்திரம் ஔஷதம் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. மணினா நீங்கள் சாமி கும்பிடும்போது பெல் அடிப்பாங்க இல்லையா, அது கிடையாது. மணினா வந்து விலை உயர்ந்த ரத்தினங்கள், கற்கள். என்னென்ன ரத்தினங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, சூரியனுக்கு மாணிக்கம் ரூபி, சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகத பச்சை, குரு பகவானுக்கு மஞ்சள் புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீல புஷ்பராகம், ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம் அப்படிங்கிறது டைகரை அல்லது கேட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கேதுவுக்கு. ஓகே, முதல்ல மணி அப்படின்னா இந்த நவமணிகள், நவரத்தினங்கள். அது கூட இது நவகிரகங்களுக்கு வரக்கூடிய நவகிர நவரத்தினங்கள். அது கூட இன்னும் ரத்தின கற்கள், விலை உயர்ந்த கற்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கற்கள் இருக்குது இதோட சேர்த்து. இது எல்லாமே ஒரு பதினாறு கற்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே எதுக்குன்னா, முதல்ல உங்களை நீங்கள் நோயிலிருந்து, துன்பத்திலிருந்து, கவலையிலிருந்து விடுவிக்கிறதுக்கான முதல் வழி அது.
முதல் வழி அது, ஃபஸ்ட்டு வே அதுதான். ரெண்டாவது தான் மந்திரம், மணி மந்திரம். ரெண்டாவது மந்திரத்தை சொல்கிறாங்க. மந்திரம்னா என்ன? தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது. ஒருடைய இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது. ஔஷதம் அப்படின்னா ஃபைனலாக அதுக்கப்புறம் தான் வர்றாங்க மருத்துவத்துக்கு. ஔஷதம்னா மருந்து, மாத்திரை, மருத்துவம். சரிங்களா? அப்போது நம்ம நோய் இல்லாமல், துன்பம் இல்லாமல், கவலை இல்லாமல் வாழ்வதற்கு மூணே மூணு விஷயம்: மணி, மந்திர, ஔஷதம். இதுதான் ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு மணி, ரெண்டாவது மந்திரம், ரெண்டாவது மூணாவது ஔஷதம் இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முன்னாடி எப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல நோய் வந்துடுது, நோய்க்காக மருந்து மருத்துவத்தை நோக்கி ஓடுறோம். ஃபஸ்ட்டு ஔஷதம். ரெண்டாவது பிரார்த்தனை, ஐயோ அந்த நோய் ரெடி ஆயிடணும், இந்த தெய்வத்தை கும்பிடணும், இந்த தெய்வத்தை கும்பிடணும். சில பேர் என்னென்னா மாய மந்திரங்கள் இதுக்கெல்லாம் போயிடுறாங்க. நோய் ரெடி ஆகிறதுக்கு ஹோமம் பூஜை செய்தால் ஓகே. அது இல்லாமல் வந்து சில தாந்திரிக வழிகள், மந்திர வழிகளெல்லாம் பிரயோகப்படுத்துகிறாங்க. அது ரெண்டாவது பிரார்த்தனை, அதில் அப்படி போயிடுது. மூணாவதாக ஃபஸ்ட்டு எதை கடைப்பிடிக்கணுமோ அது மூணாவதாக ஆகிடுது. மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த மணியை யாருமே கண்டுக்கிறது கிடையாது. நவரத்தினங்களை போட்டால் நோய் நிவர்த்தி ஆகுங்கிறது யாருக்கும் பெருசாக தெரியறதும் கிடையாது, அதை கண்டுக்கிறதும் கிடையாது. நவரத்தினங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய லெவலில் இப்போவும் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கறதுல நவரத்தினத்துக்கு அவ்வளவு பங்கு இருக்குது. ஆனால் பியூராக இருக்கணும், நம்ம யூஸ் பண்ணுறது பியூரான ஒரு ஸ்டோனாக இருக்கணும். அதை சரியான நேரத்தில் சரியான அமைப்புகளை யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டணும், அவ்வளோதான். அப்போ நம்ம அப்படியே ரிவர்ஸ் போகிறோம். முதல்ல நோய் வருது, மருத்துவத்தை பார்க்குறோம், அதுக்கப்புறம் பிரார்த்தனைக்கு போகிறோம், நவரத்தினத்தை கண்டுக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது எங்கே போய் நோய் குறையும், எங்கே துன்பம் குறையும், எங்கே கவலை குறையும், எங்கே பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும்? வராது இல்லையா? அப்போது நவரத்னத்தை ஏன் முதல்ல வச்சாங்க அப்படின்னு பார்த்துட்டா அதுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இது வந்து இந்து மதத்தில், சமணத்தில், பௌத்தத்தில், சீக்கியத்தில் எல்லா இடத்துலையும் இந்த நவரத்னங்களை பற்றி பேசிக்கிறாங்க. ரத்தின கற்களை பற்றி பேசி, நவரத்னம் இல்லை இருபத்தி அஞ்சையும் பேசிக்கிறாங்க. நான் ரத்தின கற்களை பற்றி பேசியிருக்காங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல மனதை அமைதிப்படுத்துது, மனதை அமைதிப்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்புக்கு அதிகப்படுத்துது. அப்புறம் மன அமைதியாயிடுச்சு, மன அழுத்தம் குறைஞ்சி போச்சு, மனம் தெளிவாக இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக செய்யக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக செய்வோம். அப்போ தொழில் ஆட்டோமேட்டிக்காக முன்னேற்றம் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக செல்வம் சேர்ந்துடும் இல்லையா? இதை முன்னாடியே அந்த நவரத்ன கற்கள் மனசை தான் கண்ட்ரோல் பண்ணதுங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. இத்தனை ம மதத்துலேயும் சொல்லியிருக்கு. இந்துல, ச சமணத்தில், பௌத்த பௌத்தத்தில், சீக்கியத்தில், இத்தனை நான்கு மதத்துலேயும் சொல்லியிருக்கு. ஓகே, அது கூட வேணாம் சாமி, வேறு ஏதாவது புராணத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா அதுவும் இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கணபதி எழுதின ஒரு சௌந்தர்ய லகரி அப்படிங்கிற ஒரு நூல். கணபதி விக்னேஸ்வரரால் எழுதப்பட்ட சௌந்தர்ய லகரி அப்படின்னு விக்னேஸ்வரரால் எழுதப்பட்டதுன்னு நம்பப்படுது. ஸோ அதில் அது லிங்க புராணத்தில் அந்த அந்த ஒரு பகுதி இருக்குது, லிங்க புராணத்தில் அது ஒரு பகுதி இருக்குது. ஸோ அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னா, தேவியை வந்து சேஃபாக கொண்டு போய் வைக்கிறதுக்கு உடல்நல தொந்தரவுகள், எதிர்ப்புகள் தொந்தரவுகள் இருக்குங்காட்டி அதை சேஃபாக கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு நவரத்தின கற் கற்களாலான ரத்தின கற்களாலான ஒரு சிறிய தீவு, தீவே கற்களால் தான் ஆயிருக்கு. பாறைகள் இருக்குன்னு சொல்லியா, பாறைகளில் தான், பாறைகள் இருந்தால் தீவு இல்லையா, தண்ணிக்குள்ளே பாறை இருந்தால் தீவு அப்படின்ற மாதிரி ஒரு நிலப்பகுதி தான் தீவுன்னு சொல்லுவோம். அந்த நிலப்பகுதி ஃபுல்லாமே ரத்தின கற்களால் ஆனது. அதில் ஒரு கோட்டை, வெளிப்பகுதியில் எல்லாமே, அந்த கோட்டையினுடைய வெளிப்பகுதிகள் எல்லாமே ஒவ்வொரு உலோகங்களால் உலோகங்களால் செய்யப்பட்ட வெளிப்பகுதி, உட் உட்புற சுவர் எல்லாமே நவரத்தின கற்களால் செய்யப்பட்டது. அதில் போய் சேஃபாக அந்த தேவியை கொண்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சௌந்தரிய லகரி அப்படிங்கிற நூலில் இருக்குது. மகா கணபதி அவரால் எழுதப்பட்ட நூல் அது. ஸோ அதுலேயே வந்து தேவிக்கு சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரத்தின கற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. தேவியே பயன்படுத்தும் போது நம்ம பயன்படுத்தாமல் இருந்தால் அது நம்மளுடைய குறை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பழங்காலத்தில் கல்லெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது படிகார கல் இருக்கு இல்லையா? படிகார கல் அது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடியது. படிகார கல்லை வச்சுட்டு ஸ்கின்னுக்கு அது அப் அப்படி ஒரு ஹீலிங் பவர் இருக்குது. என்ன புண்ணானாலும் அது சீக்கிரம் ஹீல் பண்ணிடும் ஸ்கின்னுக்கு. அதுபோக நிறைய விஷயங்கள் படிகார கல்லில் இருக்குது. அதை பற்றி தனியாக இன்னொரு பதிவில் பார்ப்போம். ஸோ அந்த கற்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். ஓகே, இப்போது முதல்ல ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான பெயர்களை பார்த்துட்டோம். நவரத்தினத்துக்கு உண்டான, அதாவது கற்களுக்கு, அதாவது ரத்தின கற்களுக்கு உண்டான பவர் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதை எப்படி அணியணும் அப்படின்னா, அந்த கல்லினுடைய ஏதாவது ஒரு பகுதி உடலில் நம்மளுடைய தோலில் படணும், அவ்வளோதான் மேட்ரு. இங்கே மோதிரமாக போடலாம், கழுத்தில் டாலர் மாதிரி போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அந்த அதனுடைய பகுதி ஒரு ஒரு பகுதியாவது உடம்புல படணும், ஒரு பகுதி சன்லைட்டில் படுற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டுமே இது ரெண்டும் நெசசரி கண்டிப்பாக. ஸோ இது ரெண்டும் தேவை. சரி, ஓகே, இப்போ வந்து அதை சொல்லியாச்சு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பதிவு கேட்குறதுனால ஒரு பயன் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமாக சொல்லிட்டு வர்றேன். மாதத்தில் ஒரு தேதியிலேருந்து இன்னொரு தேதி வரைக்கும் அதுக்குள்ளே பிறந்தவங்க என்ன கல்லை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்தொம்போது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல் நீல புஷ்பராகம். அதை தான் பயன்படுத்தணும். இது வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கும், நோய் நிவர்த்தியை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்தொம்போது வரைக்கும். தென் பிப்ரவரி இருபதுலேருந்து மார்ச் இருபது வரைக்கும் மரகதம், மரகத பச்சை, மரகத நடராஜர், மரகத லிங்கம், இங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுபோல் நவரத்னங்களுக்கும் லிங்கங்கள் இருக்குது. நவரத்ன கற்களால் லிங்கங்கள் இருக்குது. ஒரு பக்கம் இன்னும் இது வெளிவராத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டாம். மரகதம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி இருபதுலேருந்து மார்ச் இருபது வரைக்கும். மார்ச் இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் ரூபி, பவளம், சாரி ரூ ரூபி ரூபின்னு எழுதிக்கோங்க. பிப்ரவரி சாரி மார்ச் இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் இருபத்தொன்று வரைக்கும் ரூபி, சூரியனுடைய ஆதிக்கம், மாணிக்கம். ம் ஏப்ரல் இருபதுலேருந்து மே இருபது வரைக்கும் எகைன் மரகத பச்சை. மே இருபத்தொன்னுலேருந்து ஜூன் இருபது வரைக்கும் மஞ்சள் புஷ்பராகம், குருவினுடைய ஆதிக்கம். ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து ஜூலை இருபது வரைக்கும் முத்து அல்லது அல்லது வைடூரியம், கேட்டை, கேட்டை டைகரை, கேட்டை, கேட்டைனா நட்சத்திரத்தில் கேட்டைன்னு போயிடக்கூடாது. முத்து அல்லது கேட் ஐ. ஜூலை இருபத்தி ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் எகைன் மஞ்சள் புஷ்பராகம், எல்லோ சஃபயர். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுலேருந்து செப்டம்பர் இருபது வரைக்கும் வைரம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து அக்டோபர் இருபது வரைக்கும் முத்து. அக்டோபர் இருபத்தி ஒன்றுலேருந்து நவம்பர் இருபது வரைக்கும் பவளம். நவம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நீல புஷ்பராகம், சனியினுடைய ஆதிக்கம். டிசம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து ஜான்வரி இருபது வரைக்கும் மஞ்சள் புஷ்பராகம். இது வந்து நான் சொன்ன அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் இதுதான். ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டலாம். நீங்கள் எவ்வளோ கேரட்டில் போகிறது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரிய வேணாம். ஏதாவது ஒன்று ஒரிஜினலாக பியூரிட்டி பார்த்து கரெக்டாக வாங்கி போடுங்க. எவ்வளோ சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது உடம்புல ஒட்டுற மாதிரி இருக்கணும் முதல்ல. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. ஓகே ஓகே சார், இந்த மனசுக்கும் மனசு அமைதிப்படுத்துன்றீங்க, மன அமைதியை மன அழுத்தத்தை குறைக்குதுன்றீங்க, அதுக்கும் நோய் நிவர்த்திக்கும் என்ன சாமி சம்மந்தம் அப்படின்னா, இப்போ தான் மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லிகிட்டு இருக்குதுன்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் உடல் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் மனசு தான். முன்னாடியெல்லாம் வந்து மன அழுத்தம் இல்லாமல், ப்ரெஷர் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தாங்க.
ஃப்ரீயாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருந்தாங்க. அதனால் வந்து தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது வரைக்கும் கூட வாழ்ந்தாங்க. இப்போ ரொம்ப டிப்ரெஷனில் சமுதாயமே ஓடிட்டுருக்கு. அதனால தான் சின்ன வயசுலேயே பெரிய பெரிய நோய்களெல்லாம் வருது. மனசு ரிலாக்ஸ்டாக இருந்தால் எந்த நோயும் வராது, பிரச்சனையே கிடையாது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அப்படி அந்த மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் மாடர்ன் சயின்ஸ் சொல்லிகிட்டு இருக்கு. அதெல்லாம் முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க, முன்னாடியே சொல்லியிருக்காங்க. மனசு உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் மனசு, ஜீவனே சிவலிங்கம். இப்போ மனசு அப்படிங்கிறது சுத்தமாக இருந்ததுன்னா போதும், எந்த நோயும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மனசை சரி பண்ணுன்னா கண்டிப்பாக நோய் நிவர்த்தி ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொரோனா பீரியடு வந்தது இல்லைங்களா? அப்போல்லாம் நான் ஆக்சுவலாக யூடியூபே ஸ்டார்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அந்த டைமில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரத்தின கற்களை வச்சுட்டு நவரத் ரத்தின கற்களை வச்சுட்டு கொரோனா பேஷண்ட்டுக்கு மேக்ஸிமம் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து மருத்துவமும் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மருத்துவமும் பார்க்கணும். எப்படின்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். நாட்டு வைத்தியம் நீங்கள் இயற்கை சித்த வைத்தியத்தில் பார்க்குறீங்களோ, அலோபதியில் பார்க்குறீங்களோ, what ever is அது நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஏ ஈவன் கொரோனா வந்தால் கூட வெறும் பேராசிட்டமால் மட்டுமே சாப்பிட்டு இந்த ரத்தின கற்களை அணிஞ்சவங்க நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரெக்கவர் ஆகி வந்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னா அதை இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். முதல்ல வந்து மூச்சு திணறல் ஆகுது, கொரோனாவோட மெயின் பிரச்சனை மூச்சு திணறல் ஆகுது, நுரையீரலில் சளி கட்டிடுது, சுவாச கோளாறு, மூச்சு திணறல், சுவாச கோளாறு, இது ரெண்டையும் சரி பண்ணக்கூடிய ஜெம்ஸ்டோன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பவளமும் மரகதமும். இது வந்து கொரோனாவோட கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆகிடுச்சு, சளி கட்டிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல, ப்ரீத்திங்கே வர மாட்டே வரமாட்டேது, ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படி செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் போகும்போது இது இதை அணிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மருந்து எடுத்துக்கிறவங்க மேக்ஸிமம் ரெக்கவர் ஆயிடுறாங்க. இது என்ன பண்ணுன்னா மூச்சு திணறல் ஆகுது, சுவாசத்தில் பிரச்சனை, நுரையீரலில் சளி கட்டிடுச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையில் ரெடி ஆயிரும் அப்படின்ற நம்பிக்கையை அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை மனசை அமைதிப்படுத்திடுது. அதனால் பயப்படாமல் சரி ஓகே இது கடந்து போயிடும், அவ்வளோதான், ரெக்கவர் ஆகி வந்துடும், எல்லாத்து மூலம் நம்ம பிரச்சனையில் சிக்க மாட்டோம். ஏன்னா அப்போ எல்லாரும் நிறைய இறந்துட்டு இருந்தாங்க, நிறைய கஷ்டம், நிறைய பயம், பயத்தில் இறந்தவங்க தான் அதிகம் கொரோனாவில் இறந்தவங்க விட. ஸோ அப்போ அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணிடுது ஃபஸ்ட்டு பவளமும் மரகதமும். இது வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு எடுத்து கொரோனா வந்துருச்சு, சளி பிடிச்சாச்சு, தொண்டையில் சளி கட்டிடுச்சு, தொண்டையில் சளி கட்டிடுச்சு, கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் இருமலும் சளியும் அதிகமாக வந்துட்டுருக்கு, ஸ்டார்டிங்கில் இருக்கும் அப்படின்னா சிம்பிள் முத்து, சந்திரனுடையது முத்து. ஸோ இது உடம்புல படுற மாதிரி இருக்கணும், ஒரு இது வந்து சன்லைட்டில் படுற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் முத்து மட்டுமே கொடுத்து அதுக்கு ம மறுபடியும் அகைன் அவங்க மருந்து மாத்திரைகளை எடுக்கும்போது மேக்ஸிமம் ரெக்கவரி கொடுக்குது. அப்படி இல்லைன்னா பவளமும் மரகதமும் ரெண்டு மோதிரம் போட்டுக்கலாம், ஒரே மோதிரத்தில் ரெண்டையும் அணிஞ்சு போட்டுக்கிடலாம். அவங்களுக்கு ரெடியானது அந்த மோதிரத்தை இன்னொரு ஆளுக்கு மாற்றி கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றி கொடுத்து ரொட்டேஷன் ஆகி வந்தது. எங்கிட்ட கொஞ்சம் இருந்ததை கொடுத்து சரி பண்ணேன் நான். இப்படியே வந்தவங்களை எங்கிட்ட எதுக்காக வந்தாங்கன்னா பிரச்சனை பார்த்து சொல்லுங்கள், ஒரு பொழைப்பாரா மாட்டாரா? நிறைய பேர் அப்போல்லாம் உயிலெல்லாம் எழுதி வைக்க சொல்லிடலாம் இப்போவே, இல்லை பத்திரத்தை இது பண்ணிக்கலாம், நம்மளே ஒரு பேப்பரில் எழுதி கையெழுத்து வாங்கி வச்சுக்கலாம். அப்போல்லாம் இங்கே போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் ஒன்றும் இல்லையே, அந்த மாதிரியெல்லாம் கேட்க வந்துடுறாங்க, நிறைய கேட்டாங்க அப்படி. ஸோ அப்போது நோய்க்கு நிவர்த்தி, இது பொழைக்குமா மாட்டாதா, இதுக்கு இதை பண்ணுங்க சரியாகும் அப்படின்ட்டு. நார்மலான ஸ்டேஜில் ரொம்ப பயப்படுறாங்க சாமி, ரொம்ப பயம், எதுலேயுமே ஒரு நிதானம் இல்லை, எதை தொட்டாலும் பயம். இந்த தெனாலி கமல் சார் மாதிரி அவங்களுக்கு என்ன கொடுக்கலான்னா மஞ்சள் புஷ்பராகம். அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர யூஸ் பண்ணிட்டு வர அந்த பயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிடும். எல்லாத்துக்கும் என்ன தேவை அப்படின்னா மன நிம்மதி இல்லையா, பீஸ்ஃபுல்லான லைஃப், நிம்மதியான லைஃப். எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் பரவாயில்ல சாமி, நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் இருக்கணும், மன நிம்மதி வேணும் எனக்கு, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஆளுகளுக்கு, எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அவங்களுக்கு முத்து ஒரு மோதிரமாகவோ ஒரு டாலராகவோ போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த மன நிம்மதியை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வரும். உடனேவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, டைம் எடுக்கும் டைம் எடுக்கும் டைம் டேக் நோயாக இருந்தால் உடனே ரிசல்ட்டை கொடுக்குது. ஆனால் இது வந்து நார்மல் லைஃப் அப்படிங்கும்போது கொஞ்சம் டைம் டேக்கிங் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மனசை அமைதிப்படுத்திடுது. இதுக்கு பெரிய ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு சிம்டம் என்னென்னா, கரெக்டாக அந்த முத்து அணிஞ்சு ரொம்ப ஒரு ஒரு மூணு மாதம் ஆகும்போது படுத்து உடனே தூக்கம் வந்துடும், மனசு அப்படியே அமைதியாகிடும், மனசில் எந்த விதமான எண்ணங்களையும் ஓட விடாது, அது ஃபீல் பண்ண முடியும் நம்மளால். ஸோ அப்படி நோ ஒவ்வொரு நோய்க்குமே, அதாவது முகத்தில் வரக்கூடிய பருவில் இருந்து மன ரீதியாக பயப்படுறாங்க, கான்ஃபிடென்ட் இல்லை, ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லை, கேர் இல்லை, குடும்பத்து மேலே கவனம் இல்லை, இல்லை நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வேறொரு நபர் கூட பழக்கம் இருந்துகிட்ருக்கு, சம்பாதிக்க மாட்டேறாங்க, பல பணத்தின் மேலே அக்கறை இல்லை, அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை பற்றி ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு தேடுதலே இல்லாமல், ஒரு ஏதோ நம்மளும் இருக்கோம், காலையில் எழுந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், வர்றோம், பிடிக்கிறோம், நைட்டு தூங்குறோம், மறுபடியும் காலையில் எழுந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வர்றோம், சாப்பிட்றோம். ஒரு குறிக்கோள் இல்லாத வாழ்க்கையில் இருக்காங்க. எதை தொட்டாலும் பயப்படுறாங்க, மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தங்க கஷ்டங்களை வெளியில் பேச மாட்டேறாங்க. இந்த மாதிரி மனம் சார்ந்த அத்தனை விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கும் மருந்து இது இருக்குது, ஜெம்ஸ்டோன் இருக்குது. அதே போல் வந்து தலைமுடியில் முடி உதிரதிலிருந்து, முகத்தில் வரக்கூடிய பருவிலிருந்து, தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து, கிட்னி, லிவர், ஹார்ட்டு, சுகருக்கு, கைகால் மூட்டு வலிகளுக்கு, கண் சம்பந்தமான பிரச்சனைக்கு, இப்படி உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ராஜ உறுப்புகளுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு ஜெம்ஸ்டோன் இருக்குது. சரியா? அந்த ஒரு விஷயத்தை பற்றி தனியாக ஒரு அஸ்ட்ராலஜி வகுப்பு எடுக்கலாம் அப்படின்ட்டு விருப்பப்பட்டிருக்காங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு நண்பர்கள் எல்லாமே கொஞ்சம் விருப்பப்பட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பொதுமக்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இதுக்கு நிறைய அஸ்ட்ராலஜி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ பொது வழியிலையும் போடலாம் அப்படின்ற ஒரு விருப்பத்தின் பேரில் இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். அந்த வகுப்பு எடுக்க போகிறோம். அஸ்ட்ராலஜர்ஸும் படிச்சுக்கலாம், ஜெம்ஸ்டோன் இது வரைக்கும் கடை வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்களும் படிக்கலாம். இல்லை நிறைய நோய் நிவர்த்தி ஆகணும், உடம்புல உங்களுக்கு கோளாறுகள் இருக்குது, அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களும் படிக்கலாம். ஏன்னா நீங்கள் போய் ஒரு ஜெம்ஸ்டோன் எனக்கு எது செட் ஆகும் என்ன ஏதுன்னு பார்த்து கேட்டிங்கன்னா மினிமம் சார்ஜ் ஒரு ஒரு அமௌண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை விட ரொம்ப லீஸ்டான அமௌண்ட்டில் வகுப்பு அடுத்த மார்ச் மாதம் எடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். என்ன தேதி என்ன ஏதுங்கிறதெல்லாம் இன்னும் அப்டேட் பண்ணுவோம் பின்னாடி. ஆனால் அந்த வகுப்பில் என்னென்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். வகுப்போட லிங்க்கும் வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை, உங்களுடைய பொருளாதார நிலைமையை, உங்களுடைய குடும்ப ஒற்றுமையை, உறவுகளினுடைய அந்த ஈர்ப்பு தன்மையை அதிகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழி மன ரீதியாக மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக நடக்க போகிறது. கண்டிப்பாக பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுத்துடும், தொழிலில் வளர்ச்சியை கொடுத்துடும். அந்த மாதிரியான ஒரு வகுப்பாக இது இருக்கும். அனைவரும் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.